பாலுவை வேஷ்டியில் வரக்கூடாது என்று கண்டிப்புடன் அவருடைய மகன் சொல்லியிருந்தான். 4-5 வருடங்களுக்கு பிறகு ஃபேண்ட் போட்டுக்கொண்டு வந்திருந்தார் பாலு. சாலையிலிருந்து சுமார் 10-15 அடி உயரத்தில் இருந்தது அந்த ஸ்டார் ஹோட்டலின் வாசல். பிரதான சாலையிலிருந்து வலதுபுறம் பிரிந்த சறுக்கையில் லாவகமாக ஏற்றி ஹோட்டலில் பிரம்மாண்ட வாசலில் முன்னே காரை நிறுத்தினான் அவர் மகன் சஞ்சய். அந்த முன்னிரவு நேரத்தில் ஹோட்டலின் வண்ணமயமான முகப்பும் பனைமர உயர கண்ணாடி கதவும் அதனூடே பிரகாசமாக தெரியும் பிரம்மாண்ட வரவேற்பு கூடமும் பாலுவை பிரமிப்பில் ஆழ்த்தன. பாலுவுக்கு இதெல்லாம் ரொம்பவும் புதுசு. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் பட்டிக்காட்டான் மிட்டாய் கடை பார்ப்பது போலதான் 64 வருடங்கள் செய்யாமங்கலம் கிராமத்திலேயே கழித்து விட்டார். கல்லணைக்கு பக்கத்திலே வருமே அவர் பிறந்து வளர்ந்தது, பிறகு தேய ஆரம்பித்ததும் அங்கேயேதான். வியோவாக இருந்தார். அவருக்கு வரும் ஆணி வந்தால் 65 முடிகிறது. அவர் மனைவி போன வருடம் மாசி மாதம் காலமாகிவிட்டார். அதற்கு பிறகு அவர் பையன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மெட்ராஸோடு வந்துவிட்டார். இந்த ஒரு வருடமாக தான் புது ஊர். ஹோட்டலின் பிரம்மாண்டம் பாலுவுக்கு அர்த்தமற்ற நினைவுகளை மனக்கண் முன் கொணர்ந்தது. பல சமயங்களில் பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை நாம் காணும் போது ஒரு வித குறுகிய மனப்பான்மை நம்மில் குடிகொள்வது இயற்கையே. தோட்டம், துறவு, கிராம மக்கள், என் வீடு, குடும்பம், இப்படி கிணத்து தவளையாகவே வாழ்ந்திருக்கேன். நான் ஃபேண்ட் போட்டு கொண்ட நாட்கள் வெகு சில. இதனால் வரை வேஷ்டி தான். என் ஆத்துக்காரி ஃபேண்ட் போட்டுக்க சொல்லி அடிக்கடி சொல்லுவா. மாட்டேன்னுடுவேன். தேவைகள் கம்மி, குருவிக்கூடு போலதொரு வாழ்க்கை. அப்படியே கழிச்சிட்டேன். என் பையன் அப்படியா அமெரிக்கா, ஜப்பான்னு நிறைய தடவை ஃபாரின் போயிட்டு வந்திருக்கான். IT field ரொம்ப நன்னா படித்தான். அதெல்லாம் சொல்லக்கூடாது, என்ன ரொம்ப தரமாக தான் பார்த்துக்கிறான். அவனுக்கு நான்னா கொல்ல பிரியம், எனக்கும் தான். மேற்படி தனக்கு தானே யோசித்து கொண்டும் பேசிக்கொண்டும் ஹோட்டலின் உள்ளே நுழைந்தார் பாலு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏம்பா சஞ்சு, சாவியை யார்கிட்டயோ கொடுத்துட்டு வர்றையே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையோ என்றார் அப்பாவித்தனமாக. இல்லப்பா, this is called valet parking. அவாளே காரை பார்க் பண்ணிட்டு சாவியை பத்திரமா வச்சிருப்பா. நாம டின்னர் சாப்பிட்டு வாங்கிக்கலாம். வித்தியாசமாக தடுக்கி விழுந்தாலே ட்ரீட் கேட்கும் உலகம் இது. இன்று சஞ்சய் ப்ராஜெக்ட் மேனேஜராக பதவி உயர்வு பெற்றிருக்கிறான். சும்மாவா? அதனால்தான் இந்த ஸ்டார் ஹோட்டல் ட்ரீட். ஒரு பக்கம் தன் பையன் நல்ல நிலைமைக்கு வந்து தன்னை ஸ்டார் ஹோட்டலுக்கெல்லாம் கூட்டிக் கொண்டு வருவதில் பெருமிதம். இன்னொரு பக்கம் இந்த புது அனுபவம் கொடுத்த பயம். அவர் மனதில் இரண்டும் கலந்த ஒருவித உணர்வு, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதது ஓர் உணர்வு. மேலும் அவர் பார்வை மனத்துக்குள் 1000 கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருந்தது. அப்பொழுது 65 வயது தந்தை தன் மகனுக்கு மகனாக ஆகியிருந்தார். என்னடா கண்ணா, இப்படி மூச்சு முட்டுற மாதிரி இருக்கு என்று கேட்டார். அப்பா, இதெல்லாம் ஸ்டார் ஹோட்டல் ஆம்பியன்ஸ் ரொம்ப நன்னா இருக்கணும்னு ரூம் ஸ்ப்ரே சென்ட் எல்லாம் யூஸ் பண்ணுவா என்று சொன்னான்.
அதுக்காக இப்படியா? சரி, அதை விடு. எதுக்கு இத்தனை காலி சோஃபா போட்டு வச்சிருக்கா? வெயிட்டிங் ரூம், ரிசப்ஷன்ல நிறைய பேர் வரணும் இல்லையோ, அதுக்கு தான் என்று மிக பொறுமையாக பாலுவுக்கு பதில் சொல்லி கொண்டிருந்தான் சஞ்சய். ஹோட்டலின் உள்ளே சென்றவர் இங்கேயும் அங்கேயும் இந்த பொருளையும் அந்த பொருளையும் மாறி மாறி பார்த்து கொண்டே இருந்தார். குரங்கு மரத்திற்கு மரம் தாவுவது போல அவர் மனம் பொருளுக்கு பொருள் தாவிக் கொண்டே இருந்தது. வாழ்க்கை நமக்கு நாம் பிறந்தது முதல் பாடம் சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கு. பிறப்பு இறப்பு புரியாத பாடங்கள், பள்ளி கல்லூரி பாடம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை மட்டும்தான் நின்று விடுகிறது, நிறுத்தப்படுகிறது. ஆனால் வாழ்க்கை பாடம் தொடர்கிறது, மரணம் வரை நீள்கிறது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு நான் கத்துக்கிற பாடம் 65 வயசிலும் கத்துக்கிறேன். பாலுவுக்கு தெரிந்ததெல்லாம் ராமச்சந்திர விலாஸ் மட்டும்தான். செய்யாமங்கலம் கடைவீதி பஸ் ஸ்டாப் எதிரே வருமே. அலுவலகத்திலிருந்து வரும்போது கடை வீதியில் இறங்கி பார்த்து கொண்டே வருவார். பார்த்து கொண்டே மட்டும்தான். ஹோட்டல்களில் சாப்பிடுவதை கூடுமான வரை தவிர்த்து விடுவார். பாலுவின் மனதில் அடி ஆழத்தில் பெருத்த சோகம் ஒன்று குடிகொண்டிருந்தது. பாலுவின் தந்தை கடைசி காலங்களில் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்ட போது அதே ராமச்சந்திர விலாசில்தான் காஃபி ஆற்றினார். 10-15 வயது சிறுவனாக இருந்தபோது அதை மிக கேவலமாக எண்ணுவார் பாலு. ஆனாலும் அவருக்கு அவர் தந்தை மீது இருந்த அன்பும் மரியாதையும் துளி கூட குறையவில்லை. ஹோட்டல் என்றாலே ஒரு வித வெறுப்பு. ஆனால் இந்த ஸ்டார் ஹோட்டலின் வனப்பு அந்த வெறுப்பை வென்றிருந்தது. மேலும் தனக்கு வயதாகிவிட்டதே என ஒரு வினாடி பாலுவை சிந்திக்கவும் வைத்தது. நாகரீக உலகம் தரும் அநாகரீக மயக்கம். இதில் கட்டுண்டோர் மீள்வது மிக மிக கடினம். அப்பா, இங்க பார்த்தேலா, இதுதான் ஆட்டோமேட்டிக் பாலிஷ் மிஷின். என்னது என்னது? ஷூவை இங்க பாரு, இந்த இடத்துல காமிக்கணும், அதுவே பாலிஷ் பண்ணிடும் என்று சொன்னான். அட கட்டையில வைக்க என்று முகத்தை மேலே தூக்கி தன் மூக்கு கண்ணாடியின் கீழ்பாகம் வழியாக ஆர்வமுடன் பார்த்தார் அவர். பாலுவை அங்கேயே இருக்கும்படி சொல்லிவிட்டு இரவு விருந்திற்காக தான் முன்னரே பதிவு செய்திருந்த மேஜை பற்றி விவரம் கேட்க சஞ்சய் சென்று கொண்டிருந்தான். அவன் மனைவியும் அவன் பின் சென்றான். தன் பேத்தி கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருந்தவர் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்த பின் தன் பேத்தியுடன் சேர்ந்து அவரும் பதிலுக்கு பதில் கேள்வி கேட்க ஆரம்பித்தார். ஹே கண்ணா, என்னடா இது, எப்படி இருக்கு? ஹே அங்க பார்த்தையா? தாத்தா, இது என்ன பூ? தெரியலையே குட்டி என்று சொன்னார். தொட்டு பார்த்து சொல்லேன் என்று சொன்னார். ஐயோ, அங்க இருக்கா பாத்தியா அந்த மாமி, அப்புறம் நம்ம ரெண்டு பேரையும் திட்டுவா என்று அவர் பதிலும் சொன்னார். தெற்கேயும் வடக்கேயும் பார்த்து கொண்டே நடந்தார். திடீரென ஒருவர் மீது லேசாக மோதினார். வலிந்தார். சுற்றிலும் முற்றிலும் பார்த்தார். தன் பேத்தி அதை கவனிக்காததை உணர்ந்து அச்சமுற்றார். சமாளிக்க தொடங்கினார். அங்க பாரு, ஐயா எவ்வளவு பெரிய கடிகாரம் என்று சொன்னார். கடிகாரமா?
என்று அவள் கேட்டாள். ஆமா, இங்கிலீஷ்ல கிளாக் சொல்லு என்றார். கிளாக் அது என்ன தாத்தா? எதை சொல்ற கண்ணம்மா என்று கேட்டார். அதற்குள் சஞ்சய் அங்கே திரும்பி வந்திருந்தான். அப்பா, நம்ம டேபிள் எங்கன்னு கேட்டுட்டேன், பசிக்க ஆரம்பிச்சா சொல்லு, நாம சாப்பிட போக வேண்டியதுதான் என்று சொன்னான். சித்த நாள் இரேன், இந்த ஹோட்டலோட அழகை ரசிச்சுட்டு வரேன் என்று சொன்னார். ஓகே, நோ ப்ராப்ளம், நானும் அவளும் இங்க அங்கதான் இருப்போம், கூப்பிடு சரியா என்று சொன்னான். பாலு வருவதாக இல்லை. அவரை வலுக்கட்டாயமாக விருந்திற்கு அழைத்து சென்றான் சஞ்சய் என்றுதான் சொல்ல வேண்டும். அது ஒரு பெரிய செவ்வக கூடம். கூடத்தின் நடுவில் ராட்சச சாண்டிலியர் விளக்கு ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. சராசரி உயரம் கொண்ட மனிதன் ஒருவன் லேசாக எம்பினால் விளக்கை தொட்டுவிடலாம். சுவற்றில் ஆங்காங்கே ஹோட்டலுக்கு சிறிதும் சம்பந்தமில்லாத கலை ஓவியங்கள், ஒரு சில பெரிய மனிதர் படங்கள். அந்த கோடியில் ஒரு பழங்கால ஜீப் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்தது. நன்றாக துடைக்கப்பட்டிருந்த அந்த ஜீப் ஜொலி ஜொலித்து கொண்டிருந்தது. பிரகாசம் அதிகமில்லாத மஞ்சள் விளக்குகள் மெல்லிய இசை காதுகளுக்கு இனிமை கூட்டிக் கொண்டிருந்தது. கூடத்தின் நடுவில் நீளமான பகுதி ஒன்றில் வகை வகையான உணவு பதார்த்தங்கள் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தன. அதன் இருபுறங்களிலும் ஆங்காங்கே இருக்கைகள். அதன் வலது ஓரத்தில் சூப், பச்சை காய்கறிகள், பன், பட்டர் ஜாம். இடது ஓரத்தில் சாப்பாடு முடிந்தவுடன் சாப்பிட ஐஸ்கிரீம், பெயர் சரியாக தெரியாத பழங்கள், குலோப் ஜாமுன், கேக், இன்ன பிற இனிப்புகள். எல்லா பதார்த்தங்களும் ஆறிவிடக் கூடாதென கீழே நீராவி அடுப்பு சூடு செய்து கொண்டே இருந்தது. மனிதர்கள் சிலர் ஏற்கனவே வந்தமர்ந்து இரவு விருந்தை ஒரு கை பார்த்து கொண்டிருந்தார்கள். பாலுவை கையை பிடித்து அழைத்துச் செல்லாத குறையாக அழைத்து கொண்டு ஒவ்வொரு பதார்த்தமாக அறிமுகம் செய்து வைத்தான் சஞ்சய். பாலுவுக்கு சாப்பிட மனதே இல்லை. ஹோட்டலின் அழகு அவருக்கு பாதி வயிற்றை ரொப்பி இருந்தது. இதை பார்த்தியா? This is called broccoli. என்னது? திருப்பி சொல்லு. பிரக்காலி யூஎஸ்ல ரொம்ப ஃபேமஸ். வேக வச்சு வச்சிருக்கான். அப்புறம் லெட்யூஸ் போட்டுக்கோ, இதை போட்டுக்கோ, பிரெட் எடுத்துக்கோ, போதும். போதுமா? இல்லப்பா, அடுத்த ரவுண்டு வந்துக்கலாம் என்று அவரை பரிதாபமாக பார்த்து சிரித்தான். இருக்கைக்கு சென்று உணவை ருசிக்க ஆரம்பித்தார்கள் அனைவரும். கண்ணாக்குட்டி கீழே சிந்தாம சாப்பிடணும். அப்பா எப்படி இருக்கு இலதலை எல்லாம் என்று பாலுவையும் அவன் மகளையும் ஒரு சேர கவனித்தான் சஞ்சய். பாலுவுக்கு மிக வித்தியாசமாக இருந்தது உணவு. ஏ கிளாஸ் பா என்று சொல்லி வைத்தார். நன்றாக இல்லை என்றால் சஞ்சய் கோபித்துக் கொள்வானோ என்ற பயம். பிரெட், பிரக்கோலி, கெட்சப் என எல்லாவற்றையும் கலந்து கட்டி ஒருவாறு தட்டை காலி செய்தார். அப்பா அப்பா, ஒரு வாட்டி சாப்பிட்ட தட்டை திரும்ப எடுத்துக்கிட்டு போகக்கூடாது, அப்படியே வச்சுட்டு வேற புது பிளேட் எடுத்துக்கோ. ஹோட்டல் எத்திக்ஸ் என்றான் டெக்னாலஜிக்கு பிறந்த சஞ்சய். ஒரு ரவுண்ட், இன்னொரு ரவுண்ட் என்று போய்கொண்டே இருந்தது. 3 ரவுண்டு முடிந்துவிட்டது என நன்றாக வெளுத்து கட்டிய பின் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள் அவர்கள் அனைவரும். என்ன ஜூட்டா, ஆத்துக்கு கிளம்பலாமா என்று சஞ்சய் அனைவரிடத்திலும் கேட்டான். அப்பா அப்பா, இன்னும் ஒரே ஒரு ஐஸ்கிரீம் என்று கொஞ்சி கெஞ்சி கூத்தாடினாள் அவன் மகன். உத விழும், வந்ததிலிருந்து ஐஸ்கிரீம் மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, சாதம் வெஜிடபிள்ஸ் எதுவும் தொடரவே இல்லை, பல்லு வீணா போயிடும், நான் பில் சொல்ல போறேன் என்று அதட்டி விட்டு எல்லோர் முகத்தையும் ஒரு முறை பார்த்தான். எல்லோரும் மௌனமாக இருந்தார்கள். பில் வந்தது. சஞ்சய் கிரெடிட் கார்டு மூலம் கட்டினான். பாலுவுக்கு வயிறும் மனதும் நிரம்பி இருந்தது. பரம திருப்தி. இருந்தாலும் பில் எவ்வளவு வந்திருக்கும் என்று ஆதங்கம் அவர் மனதை அரித்தது. இந்த மாதிரி செலவு பண்ணி டெக்கரேட் பண்ணி வச்சு இருக்கான், எவ்வளவு இருக்கலாம் என்று யோசித்து கொண்டே கூடத்தை விட்டு வெளியே வந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவரால் பொறுக்க முடியவே இல்லை. ஏண்டா சஞ்சு, தலைக்கு எவ்வளவு ரூபா என கேட்டார். 300 ருபீஸ் என்று சொன்னார். என்ன சொன்ன, திருப்பி சொல்லு. 300 ருபீஸ் என்று இழுத்து சொல்லிக்கிட்டு அவன் மகளை, இங்க வா, டைம் ஆச்சு, ஆத்துக்கு போகணும் என்று அதட்டினான். பாலுவுக்கு தூக்கி வாரி போட்டது. 50 வருடம் ஆனாலும் அவர் மனதில் பசுமரத்தாணி போல பதிந்து இருந்த நினைவுகள், பாலுவுக்கு அவர் தந்தையுடன் ஏற்பட்ட கடைசி தருணங்கள் அவர் கட்டை வெந்தால்தான் அழியும். பாலுவுக்கு 15 வயது இருக்கும். அப்பொழுது பாலுவின் தந்தை ஏதோ அறுவை சிகிச்சை தேவைப்பட்டது. வறுமை, எதுவும் செய்ய முடியாத நிலைமை. ஆனால் விதி தன் கடமையை செய்துவிட்டது. சிறு வயதிலேயே அவர் தந்தை காலமாகிவிட்டார். அன்று பாலு, அவர் மாமா வெங்கட்டு டாக்டர், பாலு தந்தையின் நெருங்கிய நண்பர் சாமா மாமா எல்லோரும் நின்றிருந்தார்கள். வெங்கட்டு டாக்டர் சொன்னது பாலு காதில் அசரீரி மாதிரி இப்போது ஒலித்தது. 300 ரூபாய் இல்லைன்னு சொல்லிட்டாண்டா, 300 ரூபாய் இல்லைன்னு சொல்லிட்டாண்டா. எவ்வளவோ மன்றாடி கேட்டுட்டேன்டா சாமா, ஒரு 300 ரூபாய் ஏற்பாடு பண்ணுடா. நானே மெட்ராஸ் கூட்டிட்டு போய் லண்டன்ல படிச்சுட்டு வந்த என்னோட சிநேகிதா மூலம் ஆப்ரேஷன் பண்ணி குணப்படுத்திட்டேன்னு சொன்னேன். 300 ரூபாய் இல்லைன்னு சொல்லிட்டாண்டா என்று சொன்னார். பாலுவால் தாங்க முடியவில்லை. 50 வருட ஏக்கம், அப்பாவை இழந்த சோகம். டே கண்ணா, இங்க பாத்ரூம் எங்கே இருக்கு என்று சஞ்சயிடம் கேட்டார். அங்க பாரு, அந்த மூலையில ஆரோ மார்க் போட்டு இருக்கே, தெரியுதா என்று சொன்னான். இதோ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு பாத்ரூமுக்கு கிடுகிடுவென நடையை கட்டியவர் மனதில் பயங்கர ஆத்திரம். 50 ரூபா 60 ரூபாய்க்கு ஸ்பெஷல் மீல் சாப்பிட்டா போறாதா? என்ன மடத்தனமான கலாச்சாரம் இது? அந்த காலங்கிறது வேற, இந்த காலங்கிறது வேறன்னாலும் இப்படியா காசை கரியாக்குறது? என் அப்பா எதுவும் நினைச்சிக்க மாட்டார். அவருக்கு நன்னா நானா கொல்ல பிரியும். அப்பா அப்பா என்ற பொழுது பாலுவின் கண்கள் துடித்தன.
அவர் அப்பா அவர் கண் முன் தெரிந்தார். பாலு கண்ணா, எப்படி இருக்க என்றார் பாலுவின் அப்பா. அப்பா அப்பா என்று பாத்ரூமுக்குள் நுழைந்தவர் வாஷ் பேஷனில் வயிறு காலியாகும் வரை வாந்தி எடுத்தார். என்னால் அதை ஜீரணிக்க முடியல. ஏதுங்கிறேலா? அதான் 300 ரூபா என்றார்.